எப்ப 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 எப்பா வீட்டுல இருக்கிறது என்னவோ நாலு பேரு தான், ஆனா துணி பாரு நிறைஞ்சு வலியுது.
இந்த டி மருமவளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அத்தே துணி நிறைய கிடக்குது இல்லத்தே, அதான் வாஷிங் மிஷின்ல போடலான்னு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, ரொம்ப சௌரியம். ஏன் இந்த மேடம் கையில எல்லாம் துவைக்க மாட்டீங்களோ? வாஷிங் மிஷின்ல தான் போடுவீங்களோ?
இல்லத்தே துணி நிறைய சேர்ந்துட்டு இல்ல, அதனாலதான் தே போட்டேன்.
ஆஹா, கரண்ட் பில்லு யாரு உங்க அப்பனா கட்டுறான்? ஏன் அவன் தானே டீ கட்டுறான். இப்படியே செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா தண்ணியா இருக்கிற காசெல்லாம் கரைஞ்சு போயிரும்ல.
என்னத்தே இப்படியெல்லாம் பேசுறீங்க? நாலு பேர் துணியை துவைக்கிறதுனால அப்படி என்னத்தே கரண்ட் பில்லு வந்துட போகுது?
அதை தாண்டி நானும் கேக்குறேன், நாலு பேர் துணியை துவைக்கிறதுக்கு எதுக்குடி உனக்கு வாஷிங் மிஷினு? கையால துவடி.
இல்லத்தே மூணு நாளா துவைக்காததுனால நிறைய சேர்ந்துட்டு தே, அதனாலதான் தே.
நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்க வேண்டியது, இல்லைன்னா உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட வேண்டியது. அப்ப இப்படியே போட்டுட்டா பெரிய துணி வரத்தான் செய்யும்.
வாஷிங் மிஷின்ல துவைக்க கூடாதுன்னா சொல்லுங்க தே, நான் கையிலேயே துவைச்சிடுறேன்.
இந்த பாரு, இந்த அழுது நீலி கண்ணி வடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, போய் கையில துவடி.
சரிங்க தே.
இந்த நான் அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் நீ வாஷிங் மிஷின்ல துணியை கிணிய போட்டேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அப்படியே வாஷிங் மிஷினை கொளுத்தி விட்டுட்டு போயிருவேன். எவன் வீட்டு காசுல எவன் ஆடம்பரமா இருக்கிறது? நானே இத்தனை நாளா ஒரு பட்டு துணி கூட போட்டு வாஷிங் மிஷின்ல துவைச்சதே கிடையாது. கையில தான் எல்லா நேரமும் துவைச்சிருக்கேன். சீமையில வந்த ராணி கணக்கட்டை இப்ப வந்துகிட்டு இவ போடுறாளாம்ல போடுறா.
அப்படியாங்க? ஆ சரிங்க. ஆஹா, நானு அண்ணன்ட்ட வேணா கேட்டு பார்க்குறேங்க. ஓஹோ சரிங்க, அப்ப நாளைக்கு வாங்க, நான் அண்ணன்ட்ட எப்படியாவது கேட்டு வைக்கிறேன்.
ஊர்ல எவ்வளவு இழிச்ச வாய் கிடைச்சா இவளுக்கு நல்லா தலையில மிளகா அரைச்சு போட்டுருவாளுக.
சரிங்க, நீங்க போனை வைங்க, அம்மா வந்துட்டாங்க, நான் பிறகு பேசுறேன். என்னம்மா என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
ஆமாட்டி, இந்த வீணா போனவளெல்லாம் மருமகளா கொண்டுட்டு வந்தா அப்புறம் உன்னை கத்தாம என்ன செய்யறது?
அப்படி என்னம்மா ஆச்சு?
அதை ஏண்டிமா நீ கேக்குற? கையில துவைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு தினம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு வாஷிங் மிஷின்லயே இல்ல இவ போட்டுக்கிட்டு இருக்கறா. கரண்ட் பில் எவ்வளவு வருதுன்னு தெரியுமா? இவன் அப்பா வீட்ல இருந்தா இவங்க காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு. நம்ம வீட்ல இருக்கிற எல்லா காசையும் அழிக்கிறதுக்காகவே வந்திருக்கா.
சோ சரி விடுமா, இங்க வாமா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன மக்களே, சொல்லு மக்களே.
ஏம்மா, உன் மாப்பிள்ள ஃபோன் பண்ணிருந்தாரு, அவர் நாளைக்கு ஊர்ல இருந்து வாராராமா.
இதுல என்னடி இருக்கு, வரட்டும், நாளைக்கு ஒரு விருந்தை வச்சு அனுப்பி விட்டுருவோம்.
இல்லம்மா.
என்னடி திடீர்னு உன்னை கூட்டு போறதுக்காக வராரா?
அது இல்லம்மா, உன் மாப்பிள்ளைக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு, அதனாலதாம்மா வாராரு.
என்ன டீ வேணும்? எதுவா இருந்தாலும் டைரக்டா சொல்லு.
என் வீட்டுக்காரரு ஒரு புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாருன்னு உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல.
ஆ ஆமா,
அதுக்கு என் பேரு தாம்மா வைக்கிறேன்னு இருக்காரு.
இதுதான் என் மகளுக்கு அழகு. எப்படி மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டு வச்சிருக்க? சரி, அதுக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
அதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மட்டும் காசு பத்தலம்மா, அதனால வாங்கி கொடுக்க சொல்லி என்கிட்ட கேக்குறாருமா. அண்ணங்கிட்ட எப்படியாவது கேட்டு நீ வாங்கி கொடுமா ப்ளீஸ்மா.
அடக்கழுத, இப்படி தானாங்கோ, நான் எப்படி கேட்டு வாங்கி கொடுக்குறேன்னு பாரு. உங்க அண்ணங்கார வந்த உடனே நான் கேட்டு உனக்கு வாங்கி கொடுக்குறேனா இல்லையான்னு பாரு. உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறோம்?
எம்மா, நீ அவன்கிட்ட டைரக்டா எதுவும் கேட்காத. முன்ன மாதிரிலாம் அண்ணன் கிடையாது, நம்மளுக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு இருக்கான். அதனால நீ அவன்கிட்ட கேட்காம என் அண்ணிக்காரி இருக்கால அவகிட்ட சொல்லி அப்படியே கேட்க சொல்லுமா, அப்பதாம்மா செய்வான் அவன்.
அம்பிட்டு தானே இப்ப பாரு உங்க ஆத்தாக்காரியோட நடிப்ப.
எம்மா எப்படியாவது வாங்கி கொடுத்துருமா, இதுலதாம்மா என் வாழ்க்கையே இருக்குது. இல்லைன்னா நான் வாழ வெட்டியாதாம்மா இருக்கணும்.
இதுல என்னடி இருக்குது? நான் உனக்கு தானே தாரேன், நான் எப்படியாவது கேட்டு வாங்கி கொடுத்துருவேன்.
ஐயோ, துவைச்சு துவைச்சு கை கால்லாம் ரொம்ப வலிக்குதே.
எம்மடி மருமவளே,
என்னடா இது, நம்ம மாமியாரா நம்மள மருமவளேன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. எத்தே என்னத்தே, காப்பி தண்ணி எதுவும் போட்டு கொடுக்கணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டிமா. எதுக்கு இப்படி மாங்கு மாங்குன்னு போட்டு துவைச்சுக்கிட்டு இருக்க? வாஷிங் மிஷின்ல போட வேண்டியதானமா?
ஏன் தே, நீங்க தானே சொன்னீங்க வாஷிங் மிஷின்ல துவைக்காத கையில துவைன்னு.
அட என்ன மருமவளே, அத்தை ஏதோ டென்ஷன்ல உன்கிட்ட சொல்லிட்டேன், அதுக்குன்னு எல்லா துணியுமா எடுத்துட்டு வந்து இப்படி துவைப்ப கையில? உடம்புக்கு என்னத்துக்கு ஆகுறது?
பரவாயில்ல தே, நான் துவைச்சிருவேன்.
அண்ணி எதுக்கு அண்ணி இப்படி துணியை துவைக்கிறீங்க? என்ன ஒரு வாரத்தை கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேன்ல.
இல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு எதுவும் வேணும்னா சொல்லு, நான் செஞ்சு கொடுக்கேன்.
அட நீ முத எந்திரி மருமவளே, நான் துவைக்கிறேன், என் மாவ அலசுவா.
எத்தே அதெல்லாம் ஒண்ணு வேணாம் தே, நான் துவைச்சுக்கிறேன், நீங்க போங்க.
அட எந்திரி மருமவளே, ஏன் இப்படி மாங்கு மாங்குன்னு துவைச்சுக்கிட்டு இருக்க?
ஆத்தாடி, நம்ம ஆத்தாக்காரிய இம்புட்டு நடி நடிக்கிறா. சரி சரி நடிக்கட்டும், நம்மளுக்கு காரியம் ஆனா போதும்.
இல்லத்தே, நான் துவைச்சுக்கிறேன் தே. வயசான காலத்துல நீங்க எதுக்கு தே கஷ்டப்படுறீங்க?
சரிடிமா, அப்ப நான் துணி அலசுறேன், நீ துவைக்க மட்டும் செய்யு.
ஏத்தே சும்மா இருங்க தே, நான் பாத்துக்கிறேன் தே எல்லாத்தையுமே.
சரி மருமவளே, நீ பாரு.
என்னத்தே ஆச்சு, முகம் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு?
ஆஹா, நம்ம ஆத்தாக்காரி நடிப்ப ஆரம்பிச்சுட்டாயா, நம்மளும் ஆரம்பிப்போம்.
என்னத்தே ஏன் இப்படி அமைதியாவே இருக்கீங்க? ஏதாவது சொன்னாதானே தெரியும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஏன் சோக கதையை கேட்டா நீயும் ஒரு மாதிரி ஆயிருவ.
ஏத்தே சொல்லுங்க தே.
அது ஒண்ணும் இல்ல மருமகளே, நம்ம உமா இருக்கால, அவன் புருஷங்காரன் எங்கேயோ ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கி வச்சுட்டானா. அங்க கடன்காரங்க ஃபுல்லா இவன் கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். அதனால தான் இவன் புருஷங்காரன் இவளை வீட்டை விட்டு அடிச்சு துரத்தி உன் வீட்டுல போய் காசு வாங்கிட்டு வான்னு சொல்லி இவளை அனுப்பி வச்சுட்டாமா. நம்ம கிட்ட ஏதுமா ரெண்டு லட்ச ரூபா? இவன் புருஷங்காரன் இப்ப போன போட்டு நீ அந்த காசோட வந்தா வா, இல்லைன்னா உங்க ஆத்தா வீட்லயே இருன்னு சொல்லி வச்சுட்டானாமா.
ஆத்தாடி, நம்ம ஆத்தாக்காரி என்னமா நடிக்குது, கொஞ்ச நேரத்துல மொத்த பிளேட்டையில மாத்தி போட்டுட்டா.
ஐயோ அத்தே என்ன சொல்றீங்க? நம்ம எத்தனை வாட்டி எல்லா காசையும் கொடுத்து கடனெல்லாம் அடைச்சு விட்டுட்டோம்ல, திருப்பி எப்படி இவ்வளவு காசுக்கு கடன் வந்துச்சு?
அது ஏமா நீ கேக்குற? இருக்கிற எல்லாத்தையும் காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி இப்ப இம்புட்டு ரூபாய்க்கு வந்துருச்சுமா. உமா என்ன செய்ய போறானே தெரியலமா. அவன் மேல ரொம்ப பாசமா இருக்கிறா. இப்ப அந்த காசை கொடுக்கலன்னா அவ வாழ்க்கையே போயிரும். என்னமா செய்யறது இப்ப?
எத்தே நம்மளுக்கு உமாவோட வாழ்க்கை தான் முக்கியம், நீங்க எதுவும் நினைக்காதீங்க. நான் அவர்கிட்ட எப்படியாவது காசை கேட்டு கொடுக்க சொல்றேன்.
அவன் எங்கம்மா அவ்வளோ காசுக்கு போவான்? அவனே பாவம். ஏற்கனவே நாங்க ரெண்டு பேரும் உன்னை ரொம்ப வேலை வாங்குறோம், திட்டிக்கிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு எங்க மேல கோவமா இருக்கான். இப்ப எப்படிமா உமாக்குன்னு கேட்டா அவன் கொடுப்பான்?
ஏத்தே நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க தே, நான் எப்படியாவது அவர்கிட்ட பேசி நான் வாங்கி கொடுத்துருவேன்.
நீ ஏன் என் மவன்ட்டு எப்படியாவது பேசிருமா.
எத்தே நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி இப்ப சொல்லிடுறேன் வர சொல்லி.
அண்ணி, நாளைக்கு என் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வாரேன்னு சொல்லியிருக்காரு அண்ணி. எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துருங்க அண்ணி. இல்லைன்னா என்னை இங்கேயே விட்டுட்டு போயிருவாரு அண்ணி.
என்ன உமா சொல்ற? நாளைக்கே வா? நாளைக்கு எப்படி அவ்வளோ பணத்தை ரெடி பண்றது?
அதுதான் மருமகளே எனக்கும் தெரியல. ஆனா எப்படியாவது காசு ரெடி பண்ணி கொடுத்துருங்க மருமகளே. என் புள்ள வாழ்க்கை தான் முக்கியம், அவ ரொம்ப பாவம்.
கவலைப்படாதீங்க தே, நீங்க போங்க. நம்ம உமாவோட வாழ்க்கை என் கையில, நான் பாத்துக்கிறேன். ச்சே, பாவம் நம்ம உமா எவ்வளோலாம் ரொம்ப கஷ்டப்படுறா. அ, எப்படியாவது காசை ரெடி பண்ணி கொடுக்க வச்சிடணும். அவர்கிட்ட சொல்லணும் வந்தோனே. அவளோட வாழ்க்கைக்காக தானே செய்கிறோம், இதுல ஒன்றும் எந்த தப்புமே கிடையாது.
என்னம்மா இந்த நடி நடிக்கிற? நீ இப்படி எல்லாம் நடிப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னையே பேசாம ஹீரோயினா போட்டிருக்கலாம் போல.
ஏண்டி இப்படி எல்லாம் நடிக்கலனா உங்களை நான் இவ்வளவு தூரம் வளர்த்துருக்க முடியுமா? அவ கண்டிப்பா எப்படியாவது அவன்கிட்ட பேசி நாளைக்கு காசை வாங்கி கொடுத்துருவா. நீ முத போய் மாப்பிள்ளை கிட்ட கொடுத்து சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு.
அம்மா அம்மாதான்.
என் செல்லம் அவ.